இது இரண்டாவது நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் அவனுடைய அருள்மறையாம் திருமறை குரானில் 2வது அத்தியாயத்தின் 256வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், லா இக்ரஹ ஃபித்தீன், இந்த மார்க்கத்தில் எந்த வகையான நிர்பந்தமும் இல்லை, இந்த மார்க்கத்தில் எந்த நிர்பந்தமும் இந்த மார்க்கத்தில் இல்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். 42வது அத்தியாயத்தின் 15வது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், லனா அமலுனா வலக்கும் அமாலுக்கும், நீங்கள் வேண்டுமானால் இதை நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள், உங்களுடைய செயல் உங்களுக்கு, என்னுடைய செயல் எனக்கு என்று நபியை நீங்கள் மாற்று மதத்தவர்களை பார்த்து கூறிவிடுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். 109வது அத்தியாயத்தின் 1 முதல் 6 வரை உள்ள வசனம், குல் யா அய்யுஹல் காஃபிரூன் லா அஅபுது மா தஅபுதூன் வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுத் வலா அனா ஆபிதும் மா அபத்தும் வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுத். உங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு, என்னுடைய மார்க்கம் எனக்கு என்று அல்லாஹ் சொல்ல சொல்கிறான். 18வது அத்தியாயத்தின் 29வது வசனம், இன்னா அஅதனா லில்ஸாலிமீன நாரன் அஹாத பிஹிம் சுராதிஹா வஇன் யஸ்தஈசூன பிஹா யுஹா பிமாஇ கல் முஹில் யஸ்வி உஜூஸ். நிச்சயமாக வக்குலில் ஹக்கு மிர் ரப்பிக்கும், அல்லாஹ்வுடைய இந்த வார்த்தை உண்மையானது, இது ரப்பிடமிருந்து வந்தது. ஃபமன் ஸஅ ஃபல்யுமின் வமன் ஸஅ ஃபல்யக்ஃபர், நீங்கள் விரும்பினால் இதை நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள் இந்த மார்க்கத்தை, நீங்கள் விரும்பாவிட்டால் இந்த மார்க்கத்தை நிராகரித்து விடுங்கள் என்றும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். 10வது அத்தியாயத்தின் 99வது வசனம், வலவ் ஸஅ ரப்புக லஆமன மன் ஃபில் அர்லி குல்லுஹும் ஜமீஆ, அல்லாஹ் நாடினால் இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லோரையும் அல்லாஹ் ஈமான் கொள்ள வைத்திருப்பான். அஃப அன்த துக்ரிஹுன் நாஸ ஹத்தா யகூனு முஃமினீன், நபியே நீர் விரும்புகிறவரை எல்லாம் கட்டாயப்படுத்தி மூமினாக்க முடியாது என்றும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். ஆக இது போன்ற வசனங்களிலிருந்து நீங்கள் விரும்பினால் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளலாம், நீங்கள் விரும்பினால் இந்த மார்க்கத்தை நம்பலாம். உங்கள் செயல் உங்களுக்கு, எங்களுடைய செயல் எங்களுக்கு, உங்கள் மார்க்கம் உங்களுக்கு, என்னுடைய மார்க்கம் எனக்கு. அல்லாஹ் நாடினால் உலகத்தில் இருக்கின்ற அனைவர்களையும் முஃமினாக ஆக்கியிருப்பான். ஆகவே நீங்கள் யாரையும் முஃமினாக்க கட்டாயப்படுத்த முடியாது என்றெல்லாம் அல்லாஹ்வுடைய ஆயத்தை கொண்டு தெளிவாக அல்லாஹ் கூறியிருக்கும் பொழுது, மார்க்கம் நிலை வரும் வரை நீங்கள் போரிடுங்கள் என்று பொருள் கொள்வது இந்த ஆயத்துகளுக்கெல்லாம் முரணானது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் என்ன சொல்கிறான்? 4வது அத்தியாயத்தின் 63வது வசனத்தில் அல்லாஹ் சொல்ல சொல்கிறான், உலாயிக்கல்லதீன யஅலமுல்லாஹு மா ஃபீ குலூபிஹிம். நிச்சயமாக அவர்கள் எத்தகையவர்கள் என்றால் அவர்களுடைய உள்ளங்களில் உள்ளவற்றை அல்லாஹ் நன்கு அறிவான். ஃபஅரில் அன்ஹும் வஇல்ஹும் வகுல்லஹும் ஃபீ அன்ஃபுஸிஹிம் கௌலன் பலீ. நபியே, அவர்கள் இந்த உபதேசத்தை புறக்கணிக்கலாம், ஆனால் உம்முடைய கடமை என்ன தெரியுமா? உள்ளத்தில் பதியும் அளவுக்கு எடுத்துச் சொல்வதுதான் உம்முடைய கடமை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். அதே போல 5வது அத்தியாயத்தின் 92வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வஅத்தீஉல்லாஹ வஅத்தீஉர் ரசூல். அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுங்கள். வஹதரு ஃபைன் தவல்லைத்தும் ஃபஅலமு அன்னமா அலா ரசூலினல் பலாஉல் முபீன். அவர்கள் அல்லாஹ்வையும் தூதரையும் புறக்கணித்தால் எடுத்துச் சொல்வதுதான் நபியே உம்முடைய கடமை என்றும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். 3வது அத்தியாயத்தின் 19வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், இன்ன தீன இன்தல்லாஹில் Islam. இந்த Islam அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம் என்றும் சொல்கிறான். 5வது அத்தியாயத்தின் 2வது வசனத்தில் அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரலீது லக்குமுல் Islam தீனா. இந்த மார்க்கத்தை அல்லாஹ் முழுமைப்படுத்தி விட்டான். தன்னுடைய அருளை, தன்னுடைய ரஹமத்தை அல்லாஹ் பரிபூரணமாக்கி விட்டான் என்றும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். அப்படியானால் முழுமைப்படுத்தப்பட்ட மார்க்கம், அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம், மக்கள் நிராகரித்தால் தெளிவாக எடுத்துச் சொல்வது மட்டுமே நபிமார்களுடைய கடமை. வமா அலைனா இல்லல் பலாஉல் முபீன். உபதேசம் தான் மூமின்களுக்கு, நபிமார்களுக்கு கடமையே தவிர இந்த மார்க்கத்தை கட்டாயம் திணித்தே ஆக வேண்டும் என்று அல்லாஹ் எங்குமே இஸ்லாமிய மார்க்கத்தில் திருக்குரானில் அல்லாஹ் சொல்லப்படவே இல்லை. இப்படிப்பட்ட ஆயத்துகளுக்கும் எதிரானது நீங்கள் போர் செய்யுங்கள் தீனை நிலைநாட்டும் வரை என்று மொழியாக்கம் செய்வது இப்படிப்பட்ட ஆயத்துகளுக்கும் எதிரானது என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் அல்லாஹ் 61வது அத்தியாயத்தின் 8, 9வது வசனங்களில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மார்க்கத்தின் ஸ்திரத்தன்மையை அல்லாஹ் கூறுகிறான் பாருங்கள். யுரீதூன லியுத்ஃபிஉ நூரல்லாஹி பிஅஃவாஹிஹிம் வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவ் கரிஹல் காஃபிரூன். நிச்சயமாக அல்லாஹ் தன்னுடைய பேர் ஒளியை நிராகரிப்பாளர்கள் வெறுத்த போதிலும் அல்லாஹ் இந்த உலகத்தில் அதை நிலைநாட்டியே தீருவான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பொறுத்தவரையில் விரும்புகிறவர்கள் விரும்பலாம், விரும்பாதவர்கள் அதை நிராகரிக்கலாம். நபிமார்களை பொறுத்தவரையில் அதை ஒமா அலைனா இல்லல் பலாஉல் முபீன், தெளிவாக எடுத்துச் சொல்வதுதான் நபிமார்களுடைய கடமை என்றும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குரானிலே பல இடங்களில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். ஆகவே இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில் நன்மையும் தீமையும் தெளிவாக அறிவிக்கக்கூடிய திருக்குர்ஆன் இறக்கி அருளப்பட்ட மார்க்கம் Islam. சஹர் ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாஸ் வ பையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான். ரமலானுடைய மாதம் எத்தகைய மாதம் என்றால் நன்மையும் தீமையும் பிரித்தறிந்து மக்கள் உணர்ந்து நடக்கக்கூடிய திருக்குர்ஆன் இறக்கி அருளப்பட்ட மார்க்கம் இந்த மார்க்கம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படியானால் இந்த உலகத்தில் ஒரு மனிதன் எப்படி நடக்க வேண்டும், எப்படி நடந்தால் அவன் நரகத்திற்கு செல்வான், எப்படி நடந்தால் அவன் சொர்க்கத்திற்கு செல்வான் என்ற வழிகாட்டி வேதத்தையும் அதை போதிக்கின்ற தூதர்களையும் அல்லாஹ் அனுப்பி, விரும்பினால் இந்த மார்க்கத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று உபதேசம் செய்கிற மார்க்கம்தான் இந்த மார்க்கமே தவிர, கட்டாயமாக ஒவ்வொரு மனிதர்களும் இந்த மார்க்கத்தை ஏற்றுத்தான் ஆக வேண்டும் என்று Islam எங்குமே கூறவில்லை. அப்படியானால் நீங்கள் போர் செய்யுங்கள், அதிகாரம் உங்களுடைய கையில் கிடைக்கும் வரை என்றுதான் அந்த ஆயத்தின் யதார்த்த பொருள் என்பதை சத்தியத்தோடு நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்குரிய சகோதரர்களே, ஏன் அதிகாரம் கிடைக்கும் வரை என்று அந்த இடத்திலே பொருள் கொள்ள வேண்டுமானால், ஒரு மனிதன் போர் தொடுக்கிறான் என்று வையுங்கள். போர் தொடுத்தால் எதுவரை போரிட வேண்டும்? தாக்கிவிட்டு திரும்ப ஓடி வந்து விடக்கூடாது, தாக்க வேண்டும். ஜிஸ்யா வரி வசூலிக்கின்ற வரை, அந்த நாட்டின் ஒட்டுமொத்த அதிகாரம் உங்களுடைய கையில் கிடைக்கும் வரை நீங்கள் போரிடுங்கள் என்பதுதான் அந்த ஆயத்தின் யதார்த்த அர்த்தம் என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் ஆழமாக உங்களுடைய உள்ளத்திலே பதிவு செய்து, Islam அல்லாத சகோதரர்களுக்கு, இன்னும் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு அவர்கள் தவறாக விளங்கி இருந்தால் அதை எடுத்துச் சொல்வது இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவர்களின் மீதும் கட்டாய கடமை என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது.